Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மினி இட்லியும் தொட்டுக்க சைடிஷாக வெங்காய சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதில் அரை கிளாஸுக்கு பாசிப்பருப்பு, இது வறுத்துட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் இப்போ பருப்பை கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கிறலாம். பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் பொடி, இல்லை நாலு பூ நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இட்லி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மினி இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த தட்டிலே நம்ம மினி இட்லி எடுத்துக்கலாம். அதுக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். எண்ணெய் தடவிட்டு இப்போ நம்ம மினி இட்லி சைஸுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இதே போல் நம்ம எல்லா தட்டுலேயும் நம்ம மீ ஊற்றி எடுத்துக்கலாம். அடித்தட்டில் நான் ஊற்றலை, இதில் ஊற்றி நம்ம இதில் ஒன்று ஒன்றா நம்ம சொருகி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்துலேயும் ஊற்றி செட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ தண்ணியும் சுட்டு வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பருப்பும் வெந்துருச்சு. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சு வச்சு இப்போ ரெண்டு வத்தல் கிள்ளி சேர்த்துக்கலாம். இதில் இப்போ சின்ன வெங்காயம் சாம்பாருக்கு இப்போ நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட மூணு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது பாத்திரத்தை கழுவுன தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து இப்போ கரைச்சி எடுத்துருக்கேன். நான் எப்பயுமே நான் சொல்கிறதாங்க, சாம்பாருக்கு புளி ஊற்றும் போது ஒருக்க கரைச்சி ஊற்றினா போதுங்க. திரும்ப திரும்ப புளி குழம்புக்கு மாதிரி கரைச்சி ஊற்ற வேண்டாம். கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைக்கு சாம்பாருக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் மல்லியிலையும் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டு இப்போ கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் எல்லாம் தண்ணி ஊற்றி கலந்ததுனால இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நீங்கள் மீதம் இருந்தாலும் மறுநாள் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் சாம்பார் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இதை நீங்கள் நைட்டு வச்சுட்டு பேலன்ஸ் இருந்தாலும் நமக்கு காலையில் சூடாக்கி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும் இந்த வெங்காய சாம்பார். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா கொதி வரட்டும். சாம்பார் ரெசிபிலாம் நிறையா போட்டிருக்கீங்க. டிஃபன் சாம்பாரும் போட்டிருக்கேன், சாப்பாட்டுக்கும் போட்டிருக்கேன். ஒவ்வொரு சாம்பாரும் ஒவ்வொரு விதமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க விருப்பப்பட்டால்.
சாம்பார் பார்த்திங்களா அருமையாக கொதிக்குதுங்க. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டுக்கலாம். அருமையாக அழகாக கொதிக்குதுங்க. இப்போ சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான டிஃபன் சாம்பார், வெங்காயம் டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இது நீங்கள் நல்லா இட்லி கூட நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய சின்ன வெங்காய சாம்பாரும் மினி இட்லியுமே இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான மினி இட்லியும் வெங்காய சாம்பார் ரெசிபியும் தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நமக்கு மினி இட்லி தட்டு இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. நம்ம இட்லி தட்டிலே மினி இட்லி மாதிரி ஊற்றி எடுக்கலாங்க. இந்த மாதிரி மினி இட்லி சாப்பிட்ற ஆசைப்படுறவங்க இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த சாம்பாருக்கும் இந்த இட்லிக்கும் ஊற்றி சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. நல்லா விரும்பி குழச்சி சாப்பிடுவீங்க நிறையா சாம்பார் விட்டு. அந்த மாதிரி டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. தோசைக்கும் அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறுநாள் காலையில் இருந்தாலும் சொல்லவே வேண்டாம், அவ்வளோ சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.